Koppiyam, உண்மையும் பின்னணியும்.
இதற்கெல்லாம் போய் கொலை பண்ணுவாங்களா அப்படிங்கிறது மாதிரி சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு பிரபல தனியார் உணவகத்தில் பணியாற்றி வந்த மேற்பார்வையாளரை மது போதையில் உணவு வாங்க வந்த ஒரு தந்தையும் மகனும் சேர்ந்து அடித்து கொண்டிருக்கிறாங்க. இது ஒரு கொடுமையான சம்பவம். அதை பற்றியும் ஒசூரில் சொத்து பிரச்சனையில் திமுக பிரமுகர் ஒருவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கார். அதை பற்றியும் இப்போ பார்க்கலாம்.
இன்றைக்கு நம்மில் பலரும் ஒரு பிரச்சனையை கையாளும் திறனை இழந்துவிட்டோம் என்றுதான் கூற வேண்டும். பேசி தீர்க்க வேண்டிய சிறு பிரச்சனைகளையும் உயிரையே பறிக்கும் விபரீத எல்லை வரை கொண்டு செல்வதுதான் வேதனை. அப்படித்தான் கடந்த செவ்வாய்க்கிழமை மாலை சென்னை பல்லாவரத்தை அடுத்த பம்மல் பிரதான சாலையில் இயங்கி வரும் பிரபல தனியார் சைவ உணவகத்திற்கு மது போதையில் வந்த இருவர் இட்லி பார்சல் வாங்கியிருக்கின்றனர். அப்போது அவர்கள் கூடுதலாக சாம்பார் சட்னி கேட்டு முதலில் தகராறு செய்ததாக கூறப்படுகிறது. இதனால் அங்கு ஒரே பரபரப்பு ஏற்பட்டதால் உணவக ஊழியர்கள் அவர்களை சமாதானம் செய்து அனுப்பி வைத்தனர். ஆனால் வெளியே வந்த அவர்கள் இருசக்கர வாகனத்தை எடுக்கும் போது மீண்டும் காவலாளியுடனும் தகராறில் ஈடுபட்டு பிரச்சனை செய்திருக்கின்றனர். இதையடுத்து மீண்டும் அங்கு பரபரப்பான நிலையில் அங்கு மேற்பார்வையாளராக பணியாற்றி வந்த தஞ்சையை சேர்ந்த அருண் என்பவர் வெளியே ஓடி வந்து பிரச்சனை குறித்து அவர்களிடம் பேசியிருக்கிறார். இதில் ஆத்திரமடைந்த அவர்கள் அருணை சரமாரியாக தாக்கியிருக்கின்றனர். இதனால் அருண் மயங்கி விழவே அங்கிருந்தவர்கள் அதிர்ச்சியடைந்து உடனடியாக அருணை குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் அங்கு பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இதையடுத்து போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அங்கு வந்த போலீசார் அங்கிருந்த சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் அருணை தாக்கிய பம்மல் பகுதியை சேர்ந்த சங்கர் மற்றும் அவரது மகன் அருண்குமார் ஆகியோரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
சாவடிச்சிட்டாங்கப்பா. ஒரு 2 இட்லிக்காக சாவடிச்சிட்டாங்கப்பா என் புள்ளைய. என் புள்ளைய நல்ல வழி காட்டலப்பா. என் பிள்ளைங்க வா சாவடா, தூக்கல போயிடா, இல்லை நானே என் பொண்ணை கழுத்தாத்து செத்துருவேன். இந்த இடத்துல அவனை தூக்கல போடா, என் புள்ளைய சாவாச்சு நான் தூக்கல போடலாம், இல்லை நானே என் பொண்ணை கழுத்தாத்துட்டு செத்துருவோம். இது உண்மை, இது சத்தியா. நான் சாவேன், நான் சாவேன், நானே என் பொண்ணை செத்துருவோம். என் புள்ள நடந்து நிற்குது, என் வயிறு எரியுது. ஒரு வருஷம் தான் ஆகுது ஐயா, நல்லா கூட ஒன்னா இருந்தது இல்லை ஐயா. ஒரு வருஷம் தான் ஆகுது ஒன்னாவே இருந்தது இல்லை ஐயா. என் புள்ள கதறுது ஐயா.
ஒரு புள்ளைய இட்டுட்டு போய் பாத்துல போட்டு உக்காந்துக்கிறேன். நடப்பணமா வாழற எனக்கு உசுறு, என் உசுரை போய் என் புள்ளைய காப்பாற்ற கூடாது. நான் உசுரை கொடுக்குறேன் ஐயா, என் உசுரை எடுத்துக்கிட்டாங்க ஐயா.
இதையடுத்து கடந்த 2 தினங்களுக்கு முன்பு கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் திமுக ஒன்றிய செயலாளர் பேரிகை நாகேஷ் அவர்களின் உறவினரான கார்த்திக் என்பவரை அணிகிரி பள்ளியைச் சேர்ந்த பிரதாப் என்பவர் சொத்து தகராறு காரணமாக அரிவாளால் சரமாரியாக வெட்டிவிட்டு தலைமறைவாகி இருக்கிறார். இதில் இரத்த வெள்ளத்தில் உயிருக்கு போராடி கொண்டிருந்த கார்த்தியை அந்த பகுதியினர் மீட்டு ஓசூரில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதித்தனர். ஆனால் சிகிச்சை பலனின்றி கார்த்திக் உயிரிழக்கவே திமுக பிரமுகர் வெட்டி கொலை செய்ததாக பரவிய தகவலால் ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ், ஓசூர் மேயர் சத்யா உள்ளிட்ட 200க்கும் அதிகமான திமுகவினர் தனியார் மருத்துவமனை முன்பு குவிந்ததால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு பரபரப்பு ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து கார்த்திக்கின் உடல் பிரேத பரிசோதனைக்காக கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு நடந்த கொலை சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரித்து வருகின்றனர். இதனால் அந்த பகுதியில் பெரும் பதற்றம் நிலவியது.
நாம் வாழக்கூடிய இந்த இயந்திரத்தனமான தலைமுறை இயந்திரங்களோடவே வாழ்றதுனால எதுக்கு எடுத்தாலும் கொலை, வன்முறை, இப்படி ஒரு உயிருடைய மதிப்பை கொஞ்சம் கூட உணராம போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி மனித இயல்புகளையும் மாண்பையும் மறந்து இந்த சமூகத்தை பாதுகாப்பற்றதாக மாத்திட்டாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதுலேயும் இப்போ தேர்தல் நெருங்கிவிட்ட நேரத்தில் துப்பாக்கிகளின் நடமாட்டம் பல்வேறு சந்தேகங்களையும் எழுப்புறதுனால போலீசார் தொடர்ந்து இவங்களை மாதிரியான ஆட்களை கண்காணித்து குற்றங்களை தடுக்கணும் அப்படிங்கிறதான் பலருடைய வேண்டுகோளாக இருக்குது. மீண்டும் அடுத்த Koppiyam நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் சிவகுமார்.